வணக்கம் நண்பர்களே. பாரம்பரிய முறைப்படி நம்ம செம்மண் கட்டுறோம் துவரைக்கு. அது எப்படி கட்டுறது, எப்படியெல்லாம் நம்ம அது ப்ராசஸ் பண்ணணுன்ற ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து செம்மண். நல்லா வந்து மண் தேர்வு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கணும். நான் கல் கற்கள் இல்லாமல் அதிகமாக அந்த மாதிரி மண்ணை எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி துவரை நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நூறு கிலோ ரெடியாக இருக்குது. இப்போ நான் இதை ஏன் தண்ணியில் போடுறேன் அப்படின்னா, இந்த சிப்பி கொட்டை ப்ளஸ் வந்து நல்லா முத்தாமல் இருக்கிற கொட்டை, வண்டு கடிச்சிருக்கிற கொட்டைங்கெல்லாம் என்ன பண்ணணுன்னா மேலே தேலி வந்துடும். அதுக்காக தான் தண்ணியில் போட்டு நல்லா அலசி மேலே தேலி வர்றதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். அது மாதிரி வச்சுக்கினோம்னா அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் மூலிமா வந்து துவரை நல்லா வரும் நமக்கு. இப்போ வந்து பாருங்கள், தேலி இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்து தனியாக வைக்கிறோம். நிறையா வண்டு விழுந்துருச்சு நமக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள் அப்படியே வச்சுட்டு நம்ம துவரை அடித்து. காரணம் என்னென்னா நல்லா வெயில் காயலை, அதனால தான். இப்போ அந்த வெயில் இன்றைக்கி நல்லா காயறதுனால எங்கள் அம்மா வந்து இப்போ துவரைக்கு மண் கட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மண் எடுத்துகிட்டு வந்து நல்லா ஊற வச்சுட்டேன் நைட்டே நான். ஊற வச்சு பாருங்கள் எவ்வளோ வண்டு மேலே தேலி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து கோழிக்கு நல்லா உணவாகும். அதனால தான் இது கோழி குஞ்சுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கும் வண்டு, ஃபுல்லாகவே வண்டு தான். கை காலெல்லாம் வந்து ஃபுல்லாக வண்டு ஏறிடுச்சு நமக்கு. இப்போ இந்த வந்து துவரையை நல்லா அலசி எடுத்துக்கின்னு செம்மண்ணில் தண்ணியில் ஊற வச்சுருக்கிற செம்மண்ணை எடுத்து உள்ளே போட்டோம். அந்த துவரையில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறோமோ, ஒரு வேளை வண்டே அதுக்குள்ளே இருந்தாலும் அந்த வண்டெல்லாம் இறந்துடும். அதனால தான் வந்து இப்போ எங்கள் அம்மா நல்லா பிசைகிறாங்க. இப்போ நான் வந்து எங்கள் அம்மா கூட சேர்ந்து நானும் இந்த பாரம்பரிய முறையை வந்து கற்றுக்கணும், ப்ளஸ் வந்து நம்ம நம்மள மாதிரி மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவும் நான் அப்லோடு பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா வந்து மண்ணில் பிசைஞ்சு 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 எடுத்து வைக்கணும். சைடு சைடாக பண்ணிப்பாங்க. ஒரே இந்த மண் தேர்வு எதுக்கு முக்கியம்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது கற்கள் வந்து கையில் படும், அப்போயே எடுத்து வெளியவும் போட்டுடலாம். நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா நல்லா பிடிச்சி மண் வந்து நல்லா துவரையில் நல்லா பிடிச்சி வரும். அதுக்காக தான் இப்போ வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லித்தராங்க எப்படியெல்லாம் மண் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை இந்த முறையை வந்து என்றைக்கும் விட்டுறவே கூடாது அப்படின்றது தான் என்னோடய நோக்கமும். ஏன்னா எப்போவுமே வந்து எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே எல்லா வீட்லேயும் வந்து இந்த மாதிரி தான் மண் கட்டுவாங்க. அதுவும் வந்து ஒரு சில வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போய் அவங்களே வந்து கூலி ஆட்களை வச்சு இந்த மாதிரி மண் கட்டி பருப்பாக மாற்றி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த முறை தான் இதுவும். நம்ம வந்து என்றைக்குமே இந்த முறையை விட்டுறவே கூடாது. நம்மக்கிட்ட நிலம் கொஞ்சமாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வச்சு நம்ம இந்த பாரம்பரிய முறைப்படியெல்லாம் அந்த காலத்தில் அவங்க செஞ்சுருக்காங்கன்னா இதுக்கெல்லாமே ஒரு காரணம் ஆரோக்கியமான ஒரு துவரை பருப்பு நம்மளுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த மண் கலந்து போட்டு செய்கிறதுனால நமக்கு வந்து பருப்புங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு அந்த மண் வாசனை குழம்பு காசும் போது, பருப்பு குழம்பு காசும் போது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். அதனால தான் வந்து இன்றைக்கும் இந்த பாரம்பரிய முறையை வந்து விட்டு கொடுக்காம செஞ்சிட்ருக்காங்க. வண்டு நம்ம துவரை அடித்து ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள்லேயே வந்து வண்டு விழுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சிறு சிறுசாக வண்டு இருக்குது. அதனால தான் துவரை அடித்து மறுநாளே வந்து இந்த மாதிரி மண் கட்டிட்டோம்னா வ வண்டு விழாது நமக்கு. அந்த ஒரு தேர்வு முறை தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் கட்டின பருப்பு அப்படின்னு சொன்னாவே அதுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து மவுஸ் அதிகம். ஆனால் இன்றைக்கி மக்கள் வந்து யாரும் மண் கட்டின பருப்பு, மண் கட்டாத பருப்பு டேரெக்டாக மிஷினில் உடச்சி எடுத்துகிட்டு வந்ததுனால யாரும் கேட்டு வாங்குறதில்ல. இந்த மாதிரி விவசாயிங்கிட்ட நம்ம போயிட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து மண் கட்டின பருப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சில விவசாயிங்களே வந்து சரியான ரேட்டு நமக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் டேரெக்டாக கொடுத்துட்றாங்க. கொடுத்து அவங்க வந்து யூஸும் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி விற்றுடுறாங்க. சிலது வந்து வீட்டுக்கும் தேவைக்காகவும் வச்சுக்கிறாங்க. பாரம்பரிய முறையை வந்து நிறைய பேர் வந்து மறந்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் மண் கட்டி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு சில குடும்பங்கள், விவசாய குடும்பங்கள்லாம் வந்து செய்கிறாங்க. நான் வந்து இந்த வீடியோ திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர்ன்ற கிராமத்தில் தான் நான் இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இப்போல்லாம் மிஷினில் கொண்டு போய் கொடுத்தா உடனே அடித்து ஒரு மணி நேரத்தில் நமக்கு துவரம் பருப்பை கொடுத்துட்றாங்க. ஏன்னா இந்த மண் கட்டுறது மூலிமா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மண் கலந்த ஒரு பருப்பு சுவை வந்து செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த ஒரு நோக்கமும் அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து ஒத்துக்கவும் மாட்டாங்க. இந்த மண் கட்டுற முறையை மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன். நம்ம கிட்ட வந்து என்றைக்கு நிலம் வந்துச்சோ இல்லை வரலையோ பக்கத்தில் நாங்கள் துவரை வாங்கிட்டு வந்து கூட நாங்கள் வந்து இந்த மாதிரி மண் கட்டுற முறை தான் சேமிப்போம். இப்போ இதில் இந்த மண் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு கிலோ இருக்கும் இது. சென்டரில் குழியாக வச்சுருக்கோன்னா இங்கே ஒரு பதினோரு மணி இப்போ வந்து நான் காலையில் ஒரு ஏழுலேருந்து எட்டுக்குள்ளே இந்த மண்ணை கட்டியிருக்கேன் நான். இன்றைக்கி ஒரு பதினோரு மணி சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டர் தண்ணி இந்த குழியில் ஊற்றணும். ஊற்றி விட்டோம்னா அதோட ஈரத்தன்மை அப்படியே இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்துகிட்டு வந்து போடுற பருப்பு வந்து விதைக்காக. விதைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் விதை தேவைக்காக. இதுக்கு வந்து மண்ணை மட்டும் பிசைஞ்சு நம்ம அப்படியே உடனே காய வச்சிடணும் வெயிலில். ஏன்னா இது வந்து முளைச்சி வரக்கூடாது வெளியேன்றதுக்காக தான். இப்போ நாம் கட்டி இந்த சைடில் இருக்கிறது கட்டி வச்சிருக்கிறது வந்து முளை வர்றதுக்காக. அதுக்கு வந்து கரெக்டாக ஒரு மணிக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே திரும்பவும் தண்ணி தெளித்து மண்ணை
போட்டு இன்னொரு தடவை மண் கட்டுவோம் நாங்கள். அப்படி மண் கட்டுறது மூலிமா என்ன ஆகும்னா அது ஒரு நல்ல ஈரத்தன்மையும் அதிகரிக்கும். இப்போ ஒரு வேளை மண் சரியாக பிடிக்காமல் இருந்தாலும் அது வந்து மண் பிடிச்சிக்குன்றதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ அதை கட்டி வச்சுருக்கோம். கரெக்டாக ஒரு நாளில் மூணு தண்ணி கட்டணும். இந்த பக்கம் சைடில் கட்டி வச்சுருக்கிறதுக்கு வந்து இப்படி மூணு தண்ணி நம்ம கட்டி வச்சோம்னா லைட்டாக முளைச்சி மேலுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு.
காய வச்சுட்டோம்னா நல்லா அதில் அஞ்சுலேருந்து ஏழு நாள் கழித்து அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு தண்ணி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணியில் அந்த மண்ணெல்லாம் தனியாக விட்டு வெளியே வந்துடும். திரும்பவும் நாங்கள் மண் போட்டு அதை நான் துவரைக்கு மண் போட்டு நல்லா காட்டி காய வைப்போம். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் நல்லா வெயில் காய்ஞ்சேன்னா ஒரு நாலஞ்சு நாள்லேயே காஞ்சிரும். அப்படி காயலை அப்படின்னு சொன்னால் நம்ம டைம் கிடைக்கும் போது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
எடுத்து வச்சுக்கணும்னா நம்ம எப்போ தேவையோ நம்ம தேவைகள் வந்து இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு பத்து கிலோ நமக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இதுக்கும் வந்து மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் போயிட்டு அடித்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை நம்மக்கிட்ட வந்து இப்போ ஆரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, கையில் போட்டு வீட்டில் ஒரு கல் இருக்கும், அந்த ரெண்டு கல் மேலே வச்சு சுற்றி நம்ம தன்னால் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான பருப்பு வந்து நமக்கு இப்போ நாளைக்கு தேவை அப்படின்னா கூட இன்றைக்கி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து பாரம்பரியமாக வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் இப்படி தான் எங்கள் ஊர்லலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதை விட்டுறவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம். ப்ளஸ் வந்து நமக்கு வருங்காலத்தில் என்னோடய குழந்தைங்களும் வந்து வந்து இது மாதிரிலாம் கற்றுக்கணும், அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி நம்ம செஞ்சாங்க, நம்ம நம்ம தாத்தா பாட்டி நம்ம அம்மா அப்பாலாம் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டாங்க, நல்லா ஒரு ஆரோக்கியமான உணவு தேவை அப்படின்ற ஒரு நோக்கத்தால் நாம் குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு ஆரோக்கியமும் கூட தான். எங்கள் அம்மா வந்து என்றைக்குமே சொல்லுவாங்க, இந்த முறையை வந்து அவங்க மிஸ்ஸே பண்ண மாட்டாங்க. மண் கட்டி தான் நம்ம எடுத்து வைக்கணும். கொடுக்குறதுக்குன்னா கூட சரிங்க, வேறு யாருக்குன்னா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட அவங்களுக்கு கூட இந்த மாதிரி மண் கட்டி தான் அவங்க கொடுப்பாங்க. டைரெக்டாக துவரையே நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வச்சு அவங்களுக்கு தெரியாமல் அதில் வண்டு விழுந்துடும். வண்டு விழுந்துச்சுன்னா துவரை சரியில்லை அப்படின்னு நமக்கு சொல்லிடுவாங்க. அப்படின்ற நோக்கத்தால் நம்மளே மண் வந்து தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அந்த அவங்களுக்கும் வந்து மண் கட்டி தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா அதுதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து நம்மக்கிட்ட துவரையை அப்படியே டைரெக்டாக நாங்களே மண் கட்டிக்கிறோம்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. டைம் இல்லை, நாங்கள் அப்படியே வச்சுட்டோம், எல்லாம் வண்டு விழுந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழேலாம் நிறைய பேர் கொட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் கரெக்டான சீரான இடைவெளியில் மழை பெய்யாமல் போயிட்டு ஸ்டார்டிங்கில், அதனால தான் நம்மளுக்கு கம்மியாகவும் வந்திருக்கு துவரை. இப்போ வந்து இந்த நூறு கிலோவும் வந்து நாங்களே வந்து வீட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மண் கட்டி வச்சுருக்கோம். இப்போ எங்கள் அம்மா அந்த பக்கெட்டில் எடுத்து போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா விதைக்காக தான். இது இதை நாங்கள் உடனே காய வச்சுருவோம். இது மூணு மூணு தண்ணியெல்லாம் இதுக்கு நாங்கள் கட்ட மாட்டோம். டைரெக்டாக வெயிலில் காய வச்சு ஒரு நான் இது கூடவே இருந்து பார்த்துக்கணும். ஏன்னா நல்லா இப்போ வந்து மண் சேர்ந்து இருக்கிறதுனால கொட்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். வெயில் காய காய இது வந்து இதை நாங்கள் கையில் நல்லா கலாரி விட்டுகிட்டே இருப்போம் வெயிலில் வச்சு. அந்த மாதிரி விடுறதுனால இது முளைச்சி மேலுக்கு வராது. அடுத்த வருஷம் நமக்கு வந்து விதை தேவையை இது பூர்த்தி செய்யும். இப்போ இத்தனை கிலோ நமக்கு விதைக்கு தேவை அப்படின்னு கேட்டால் நம்மக்கிட்ட இருக்கிற நிலத்துக்கு இத்தனை கிலோ நமக்கு தேவையில்லை. பக்கம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, எங்களுக்கு விதைக்கு வந்து துவரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். இப்போ பத்து கிலோவில் மேக்ஸிமம் வந்து ஒரு நம்ம அஞ்சு கிலோ விதை விதைப்போம். மீதி அஞ்சு கிலோ வந்து தெரிஞ்சவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம விதையை எடுத்து அவங்களுக்கும் கொடுப்போம். அப்போது வந்து நம்ம அதுக்கு காசும் வாங்க மாட்டோம். ஏன்னா அவங்க அடுத்த நமக்கு தேவைன்னும் போது வந்து அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு எண்ணத்தால் கிராமத்தில் என்றைக்குமே வந்து நம்ம தேவை போக இந்த மாதிரி விதைகளை மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் வந்து என்றைக்குமே எடுத்து வைப்பாங்க. எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த நோக்கம்தான். இப்போ பாருங்கள் இது எப்படி ஒன்றாத்துறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விரல் கேப்பு விட்டு தான் வந்து நல்லா கீரி மாதிரி விடுறாங்க. அந்த மாதிரி விடுறதுனால நல்லா வெயில் படும், வெயில் பட்டு நல்லா காயும். அதுக்காக தான். அடுத்தது தண்ணி எப்படி பதினோரு மணிக்கு தண்ணி ஊற்றுறது, ப்ளஸ் வந்து எப்படி மாறி மாறி தண்ணி கட்டுறாங்க, பருப்பு உடச்சி நாங்கள் எப்படி இது பண்ணுறோன்றது முதல் கொண்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வருஷம் இருந்து மக்கள், அதாவது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் நம்பருங்களுக்கும் வந்து இந்த மாதிரி மண் கட்டின துவரம் பருப்பை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட வர்றதும் போக மித்ததும் நம்ம வெளியிலிருந்து வாங்கி அதுக்கு இந்த மாதிரி செம்மண் கட்டி அதை வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலிமா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் இந்த வீடியோவும் அப்லோடு பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம அனுபவித்த இந்த பாரம்பரிய முறைப்படி மற்றவங்களுக்கும் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது எனக்கு. ஒரு சில பேருக்கு வேணுச்சுன்னா அந்த நூறு கிலோவில் கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்குறது கொடுக்க முடியுமே தவிர அதுக்கு மேலே முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட யாருக்கிட்டனா முடிஞ்சால் நான் வாங்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி மண் கட்டின பாரம்பரியமான துவரம் பருப்பை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.